ஆனா என்ன மேயுதுன்னு தெரியல.
ஏய், என்னோட ஃபோன் நல்லா கிளியரா தெரியுது மச்சான். தெரியுதா?
டேய் லியா குட்டி.
இவ பாருங்க. வா வாமா.
ஆனா அவன் பாட்டுல மேய்ஞ்சிட்டு இருக்கான். இல்ல, உன்னோட போன்ல பத்தியா எவ்வளவு கிளாரிட்டின்னு? அது நம்மளை பார்த்து தான் மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆனா நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்குது.
கண்டுக்கல, அது பாட்டுக்கு மேயுது. புல்லெல்லாம் க்ளீன் ஆயிரும்.
உள்ள போக மாட்டோம். ஏய், ஜன்னல்ல அந்த நம்ம பாத்ரூம் இதுல ஒண்ணு ஓரத்துல நிக்கிற முதல் ஓரத்துல.
டாடி, எங்க நிக்குது தெரியுமா?
நார்த்தங்கா மரத்துக்கு பின்னாடி.
நார்த்தங்க மரம் இது தா.
அவங்க இடத்துல தானே?
ஆஹா, நம்ம காம்பவுண்டுக்குள்ள நிக்குதாத்தா. நம்மள பார்த்து நிக்குது, கதவை பார்த்து நிக்குது.
தெரியுது தெரியுது தெரியுது.
அது இது பவர் இல்ல இந்த டார்ச்.
இல்ல ஷிஃபான், அது சூப்பரா தெரியுது.
இது எப்படி போக மாட்டேங்குது?
ஏய், கொஞ்சம் ஜூம் பண்ணு.
தாண்டி போயிடும் நினைக்கிறேன்.
அந்த தகரதம் வச்சு தள்ளி விட்டு வந்துருச்சு டாடி.
தெரியுதா?
வா.
அவங்க காம்பவுண்டுக்குள்ள இருந்து வந்துச்சு.
இங்க பாருங்க, நான் எங்களை பார்த்துட்டே அழகா மெஞ்சிட்டு இருக்குது. எந்த பயமும் இல்லை.
எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க யானை இருக்கிறது?
நான் பைக்ல மெதுவா வந்துட்டு இருந்தேன். அந்த அக்கா சொன்னாங்க, உங்க வீட்டு காம்பவுண்ட் உள்ள யானை நிக்குது.
ஐயோ.
பெருசா இருக்குடோ.
டேய், யாருமே
டாடி, இதுக்கு டார்ச் அடிச்சிட்டுனா டிஸ்டர்ப் ஆயிருமா?
யாருக்கா தெரிஞ்சிருக்கா பாத்தியா?
இல்ல இல்ல இல்ல.
இந்நேரத்துக்கு நம்ம வெளியே போய் நிக்கிற டைம்.
அம்மோ, டெய்லி அங்கதானே தண்ணி ஊத்திட்டு இருப்பேன்.
நீங்க வெளியே போயிடாதீங்களோ.
நேத்து 10 மணிக்கு.
நேற்று 10 மணிக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தேன் சிப்பானோ செடிக்கு.
ஒரு ஆளோட சவுண்டு பாத்தீங்களா?
ஆமா, சவுண்டு கேட்டு என்ன கொம்புலயே அடிக்கிற பாரு நீ.
ஆனா ஒன்றும் பண்றது இல்லை டாடி, பேசாம மேய்ஞ்சிட்டு இருக்கு.
மேய்ஞ்சிட்டு இருக்கு.
அப்படியெல்லாம் நினைக்காதவனே.
சக்கப்பழம் இருந்தா போடலாம்.
இல்ல கரெக்டு தான், திரும்பி வரப்ப ஓடிடுவோம்ல.
உள்ளோடியும்.
வெளியே போய் நிக்கிறீங்க.
இல்லத்தா, உள்ளதான்.
யானை இங்க நிக்குது, நான் வெளியே போய் நிப்போமா? ஏன் டாடி?
ஷூ.
அது யார் அப்படி இருக்குது? ஏன் இருக்குது?
லியா அந்த யானையை பார்த்து கத்திட்டு இருக்கா.
லியா
அது லியானாவா?
எஸ் தான் தூங்கிட்டாமா.
சூப்பர்.
தெரியுதா?
எவ்வளவு பெருசு இல்லையா?
என்ன அழகு தெரியுமா?
செமையா இருக்கு.
ரொம்ப பாரு.
ம்.
எப்படி பாத்தீங்க? கூப்பிட்டு சொல்லிச்சா?
எனக்கு நான் பைக்ல கடைக்கு போயிட்டு வரும்போது அந்த அக்கா சொன்னாங்க டாடி, யானை இருக்கு.
எனக்கு தெரியறது இல்லையா?
வீடியோ கால் அவ்வளவு தெரியாது. ஏய், நம்மள பார்த்து வருது.
இல்ல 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 இல்ல, வரல வரல.
ஐயோ, அது பாருங்க போகுதா?
இரு, நான் வீடியோ அனுப்புறேன்.
இல்ல இல்லம்மா, அது வந்துச்சுன்னா உங்களை கூப்பிட்டு ஓடிடுவோம்மா.
ஐயோ,
டேய், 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 இங்க
சரி அம்மா, ஒரு நிமிஷம் இருங்க.
வருது வருது வருது.
சரி, கொஞ்சம் பின்னாடி வா. போதும்.
பின்னாடி போடா.
அது மாங்காய் மரத்துக்கிட்ட என்னமோ பண்ணுது.
மாங்காய் உடைச்சிட்டாலும் பரவாயில்ல.
அதான் கிளைய உடைச்சிருச்சு.
எப்படி துரத்துறதுன்னு தெரியலையே. அண்ணா துரத்தணுமா? கொஞ்சம் பார்த்துக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், பேசாம இரு, அது பாட்டுக்கு போயிடும்.
அதான் துரத்த வேண்டாம்.
பேசாம போயிடும்.
பட்டாசு வச்சு விட்டாங்க, பட்டாசு இருக்கா?
அம்மா, இல்லைம்மா வேண்டாம்மா, பாவம்மா, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அது காம்பவுண்டு எதுவும் உடைக்கல பண்ணுமா?
அது வழி அது. ஏ, நம்ம வீட்டு பக்கம் திரும்பி வம்பா போயிருக்கு சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை, அது எதுவும் உடைக்கல, காம்பவுண்டெல்லாம் உடைக்கல, அந்த உடஞ்ச வழியை மட்டும்தான் வருது.
வா லியோ குட்டி வா.
நீங்க வெளியே நிக்காதீங்க.
சரி அம்மா, அம்மா நான் கட் பண்ணிட்டா வீடியோ எடுக்கிறேன்.
ஏய் டேய் இவ்ளோ இங்க பாரு.
டீ கொஞ்சம் எஸ் எந்திரிக்கலையா?
சே, அவன் எந்திரிச்சிருந்தா நல்லா பார்த்துருப்பான். பின்னாடி திரும்புறா.
என்ன போகவே மாட்டேங்குது.
அது புல்லு நல்லா இருக்குல்ல.
ஏ ஷிஃபான் அதில் சூப்பராக தெரியுது. யார் வலிக்கிறது?
அந்த பக்கம் இங்க போறான்னு நினைக்கிறேன்.
ம்
ரிட்டன் அப்படியே போகுதுன்னு நினைக்கிறேன்.
காம்பவுண்ட் உடச்சிட போகுது மச்சான்.
காம்பவுண்டு அதுதான் பயமாக இருக்குது.
அவன் மேய்ஞ்சிட்டு தான் இருக்கான்.
டைம் எவ்வளோ?
8:30.
8:36.
ம்
ஐயோ
அதான், ஆனால் அது உடஞ்ச வழியே தான் வந்துச்சு. அது உடஞ்ச வழியே போச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆ போகுது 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 போகுது.
போகுது. போகல மச்சான், மேயுது.
ம் ம்
நம்ம வீட்டு புல்லெல்லாம் க்ளீன் ஆகுது.
இது காம்பவுண்டு தட்டாமல் இருந்துச்சுன்னா போதும்.
முந்தா நேற்று தான் ஃபீட் பண்ணால யானை பார்க்க முடியலன்னு.
ஷீபு தான் கேட்டே இருந்தாரு.
அது நம்ம வீட்டுக்குள்ளே வரும்னு நினச்சி பார்க்கலாம்ல.
இப்படி வந்து நிக்க நினைக்கலாம் மச்சான், வந்தாலும் ஓடிரும்.
ம்
இப்படி வந்து நின்று மேயுது பாருங்க.
திரும்புதா?
ஐயோ வந்துட போதும் மச்சான். இவர் வேற கல் எடுத்து அடிக்கிறாரு.
ரொம்ப பெருசா இருக்கு. என்ன பண்றாரு?
கல் எடுத்து அடிக்கிறாரு. அது காம்பவுண்ட பார்த்தா நிக்குது.
உன் ஃபோன்ல கிளியரா இல்ல.
தெரியலம்மா.
அதான் அதான் அந்த மரத்தை எடுத்துருச்சு மச்சான்.
எந்த மரம்?
ஐயோ லெமனு
லெமனு
ஆஹா, லெமன் மரத்தை உடச்சிருச்சே.
சாச்சிருச்சு.
ஹோய் தெளிக்க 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 தெளிக்க.
வருமா?
ஆ பின்ன இல்லை, துரத்துருக்கு, அட்டாக் பண்ணுறதுக்கு.
போயிரும் மச்சான். இருங்க, இப்பதான் நல்லா கிளியரா தெரியுது.
தெளிக்க.
அதான் அந்த செடி சாப்பிடுது பாருங்க.
மச்சான், ஐயோ எப்படி வந்து நிக்கிறா பாருங்க.
வந்தா அவ்வளோதான் காலி இன்னைக்கு.
ஓ, நம்ம போயிடலாம்.
லைட்டு பக்கத்துலயே, அது லைட்டுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை போல.
லைட்டெல்லாம் பயமே இல்லை, அதுக்கு சௌரியமா போச்சு லைட்டு. ஏ பயம், அதான் அதான் அப்படியே லைனா ஒவ்வொன்றா எடுக்குது மச்சான்.
ம்.
ஒரு செடியெல்லாம் போச்சு.
போச்சு.
அடிப்பாடா, செடி உரைக்குதே, போகவே மாட்டேங்குதே.
ஆனா எக்ஸ்பெக்ட் பண்ணலமோ.
நீ தானே ஃபீல் பண்ண, காம்பவுண்ட்குள்ள பார்த்ததே இல்லை.
அல்லாவே இங்க ஒருத்திக்கு பார்க்கணும்.
பார்க்கணும். அது ஷட்டு.
இங்க உட்காந்து இங்க
யாருமே இல்லை மச்சான் துரத்துறதுக்கு.
ம்.
எப்படியே போகும்?
இந்த வந்துடுவாங்க எல்லாரும். அதே ஏதாச்சும் இது பண்ணுவாங்க, பட்டாசு அடிச்சு விட்டா போகும். பட்டாசுலேயே
போவேணா
இங்க பாரு, ஒருத்தி தலையில உட்கார வச்சு முடி பிடிச்சிட்டு இருக்கு.
முடிய பிடிச்சிலப்பா. என்னடி ஷட்டு வாண்டமாயிதோ?
எப்படி தூக்கணும்?
உனக்கு தெரியுதா?
கண்டுக்கவே மாட்டேங்குதே. கோவப்படும் பாரு, அவர் துரத்துச்சு.
கொஞ்சம் பாரு.
உள்ளில் உள்ளில்.
உறங்கணும் அத்தா.
ஆ அதே சிவனா.
ஆ.
ஹோய்.
ஐயோ அது ஒரு மாதிரி பண்ணுது.
இல்லை, சாப்பிடுது.
ഏമാത്തി
இந்த இதாம்மா.
இந்த
ആ, അയ്യോ, എത്രങ്ങാനും വലിപ്പമുണ്ടല്ലേ.
ஹோய். ம்.
ഏ, ചന്തന്ന് പോയിക്കോളി. അതിനെന്ത് അടിച്ചാലും അത്
போன்ல.
போ,
പോവില്ല.
வேஸ்ட் பட்டாசு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட ஓகே.
அது கோவம் வந்துரும் மச்சான். டார்ச் இப்படி அடிச்சிருக்காங்க.
ம்.
நம்மளை கரெக்டாக நம்மளை பார்த்தா நிற்கிது.
ஓய் லியா ஓயின்னு கத்துறோம்.
ஓ,
என்ன பண்றது?
சரி லியா கத்துறாளா? ஓய் சொல்லு, ஓய் சொல்லிடு.
അവിടെ എന്തെടുത്തുന്നാണ്?
ம். தாயோ
அந்த அந்த செடி இஷ்டப்பட்டுருச்சாட்டிருக்கு, அதுதான்
கீழே அந்த செடி கீழே அந்த
ആ
சாப்பிடுது.
அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்குது.
തിന്നുണ്ടോ?
எடுத்து எடுத்து சாப்பிடுது, லைனாக சாப்பிட்டுருச்சு.
நல்லா சாப்பிட்டுச்சாமோ.
எல்லா செடியும் போச்சு.
போச்சு போ. நம்ம நான் லெமனும் போச்சு, இதுவும் போச்சு.
എന്തേലും തട്ടി എടുത്തിട്ട് അത് തിന്നാ തകര എന്തേലും.
சாஜ் மச்சான் கொஞ்சம் ஹாட்ஸ்பாட் இருந்தா போடுவீங்களா? ஏன்னா ஷீப்பு கொஞ்சம்.
மதி மதி மதி, வரி வரி.